எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First Nifty. நிஃப்டியை பொறுத்த வரையும் பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். பட் மார்க்கெட்டு பாசிட்டிவ் ஓப்பன் ஆனதை தாக்கு பிடிக்க முடியல. மார்க்கெட் லைட் லைட்டாக ஸ்லோவாக கீழே வர ஆரம்பிச்சது. சடனாக ஒரு சின்ன அப் மூவ் கொடுத்துட்டு டே ஃபுல்லாக கன்சாலிடேஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஓவராலாக டே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ரேஞ்சுக்குள்ளே ஒரு சின்ன வாலடைலிட்டி. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் கேப் அப் ஓப்பனிங் தான் இருந்துச்சு. மார்க்கெட் ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட பாசிட்டிவில் தான் இருந்துச்சு. பட் அப்படியே ஆல்மோஸ்ட் ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. இதுவும் ஒரு நல்ல சின்ன வாலடைலிட்டி இருந்துச்சு. ஓவராலாக இன்றைக்கி பேங்க் எக்ஸ் எக்ஸ்பைரி இருந்தனால பேங்க் நிஃப்டி கொஞ்சம் லைட்டாக வாலடைலிட்டி இருந்துச்சு. சடன் ஸ்பைக்ஸ்லாம் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட்டு பதினோரு மணிக்கு போல் ஒரு நல்ல அப் மூவ் இருந்துச்சு. திரும்பி ஒரு பன்னெண்டரை மணிக்கு போல் டவுன் மூவ் கொடுத்துச்சு. பட் மூவ் எல்லாமே சின்ன சின்ன மூவ், பெரிய மூவ்ஸ் எதுவும் கிடையாதுன்னு தான் சொல்லணும். இந்தியா விக்ஸு இனிஷியலாக கொஞ்சம் பாசிட்டிவில் போன மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் லைட்டாக நெகட்டிவ்க்கு வந்துருச்சு. மார்க்கெட்டை பொறுத்த வரையும் வாலடைலிட்டி ரொம்பவே கம்மியாயிருச்சு. லாஸ்ட் வீக் வாலடைலிட்டியை செக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இந்த வீக் வந்து வாலடைலிட்டி ரொம்பவே கம்மியாயிருச்சு. அது உங்களுக்கு ஸ்டேடல் ப்ரீமியம்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகும். யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பைரி டேக்கு முன்னாடி நாள் ப்ரீமியம் க்ளோசிங் வந்து நானூறுரூவாய்க்கு க்ளோஸ் ஆகும். பட் ப்ரீமியம் இப்போயே பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவாய்க்கு கீழே வந்துருச்சு, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஸோ நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரீமியம் முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சில் க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், முந்நூற்றம்பது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாக இன்றைக்கி ப்ரீமியம் வந்து ஃபைவ் சிக்ஸ்டியில் க்ளோஸ் ஆகிருக்கணும். ஸோ நார்மலாக க்ளோஸ் ஆகிற டைம் வேல்யூ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கணும். ஸோ இன்றைக்கி ரொம்ப நிறைய டிகே ஆயிருச்சு. டிகே ஆயிருச்சுன்றதோட வாலடைலிட்டி பெருசாக இல்லாதனால ப்ரீமியம்ஸ் அப்படி தான் இருக்குது. Even Fin Nifty straddle last week பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி எயிட்டோ சம்திங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக வேல்யூஸ் தெரில. பட் இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான் இருக்குது. ஸோ ப்ரீமியம்ஸ்லாம் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப லோவாக தான் இருக்குது. பட் இதெல்லாம் லைக் டீசெண்டான ப்ரீமியம் தான். ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் வாலடைலிட்டி ஹையாக இருந்தனால ப்ரீமியம்ஸ் கொஞ்சம் ஹையாக இருந்துச்சு. இப்போ வாலடைலிட்டி குறைஞ்சிட்டே வரனால இப்படி போயிட்டுருக்கு. அதே மாதிரி next week bank Nifty straddle பார்த்தீங்கனாலும் தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா இருக்குது. ஸோ எல்லாம் ப்ரைஸும் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி போகுது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனு. ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் நான் ஒரு வாரமாக லைட்டாக அப்ஸ்காண்ட் ஆகியிருந்தேன். லைட்டாக பாடி வீக்காக இருந்துச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ ஓரளவுக்கு தேறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட்டு பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா எப்பயும் எடுக்கிற பொசிஷன் தான் எடுத்திருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி பேங்க் எக்ஸில் லாங்காக ரேஷியோ போட்டு வச்சுருந்தேன். எந்த ஒரு ரேஷியோவும் வரல. இந்த ரேஷியோ ஏன் க்ளோஸ் பண்ணலன்னு தெரில. ஸோ பாதி குவான்டிட்டி க்ளோஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு ஆர்டரை விட்டுருக்கிறேன் க்ளோஸ் பண்ணாமல். ஸோ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஜீரோ ஆனாலும் விட்டுருவேன். ஸோ இந்த ரெண்டு ஆர்டரை இக்னோர் பண்ணிவிடுங்க. எல்லாமே லாங்காக ரேஷியோ போட்டு வச்சுருந்தேன் பேங்க் எக்ஸில். ஸோ பேங்க் எக்ஸில் ரெண்டாயிரரூவா கிடச்சிது. அது ப்ரோக்கரேஜுக்கு அவனே எடுத்துகிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். ஸோ மார்க்கெட் ஏதோ நான் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய மூவ் கொடுக்கல. அதனால் ஒன்றும் பெருசாக ப்ராஃபிட்டில் ஒன்றும் வரல. அதில் ப்ரோக்கரேஜ் மட்டும் கிடச்சிது. யூஸ்வலாக எடுக்கிற வீக்லி பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பதாயிரரூவா கிட்ட போயிட்டுருக்கு, எழுபத்தி ஏழாயிரரூவா. ஈவன் இன்னைக்கு இன்ட்ராடேல ஒன் எல்லுக்கு கிட்ட போச்சுன்னு நினைக்கிறேன். நான் எதுவும் க்ளோஸ் பண்ணல, பெருசாக ஆக்ஷன் எடுக்கல, விட்டு தான் பார்த்துருவோம் என்ன தான் ஆகுது அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். இன்கேஸ் மார்க்கெட் அப் சைடில் போயிருந்தால் ப்ராஃபிட் நல்லா வந்திருக்கும். பட் மார்க்கெட் அப் சைடில் போகல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மார்க்கெட்டு எந்த சைடு போகுது அப்படின்னு. ஏன்னா லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல அப் ட்ரெண்ட் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு லைட்டாக இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கும் ரெஸ்ட் எடுக்குதா இல்லை ஏதாவது ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுதா அப்படின்றத பார்ப்போம். குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் எதுவும் பெரிய நெகட்டிவாலாம் இருக்க மாதிரி தெரில. அதுவும் ஓரளவுக்கு பாசிட்டிவ் க்ளோசிங்கை தான் வச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம மார்க்கெட்டு டவுன் சைடில் பெருசாக போகிறதுக்கு அவசியம் எதுவும் இல்லை இப்போதைக்கு வரையும். ஸோ பார்ப்போம் இப்போதைக்கு பொசிஷன். ஸோ யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷன் தான். பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்தை செல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மூணு அயன் ஃப்ளை, ரெண்டு கேலண்டரு. ஸோ ஐம்பதாயிரத்தில் அயன் ஃப்ளை எட்ஜி கீழே வந்து நாற்பத்தெட்டு ஏழ்நூறு, அதுக்கப்புறம் ஐம்பத்தொன்று முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு பாயிண்டில் எட்ஜி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா ஸ்டேடலோட ப்ரைஸ் ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி முந்நூறு பாயிண்ட் கிட்ட கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவ்வளோ தூரத்தில் எட்ஜி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு கேலண்டர் வச்சுருக்கேன். ஸோ கேலண்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லாட்டு. ஸோ அதே கேலண்டர் தான். ஐம்பதாயிரம் ஸ்ட்ரைக்கை நெக்ஸ்ட் வீக்கில் செல் பண்ணிட்டு கரண்ட் வீக்கில் எட்ஜை வாங்கி பை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த பொசிஷனை நான் எடுத்தது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை சாயந்தரம் எடுத்திருந்தேன் இந்த பொசிஷனை. சம்வேர் இங்கே தான் எடுத்திருந்தேன். ஏன்னா புதன்கிழமை வியாழக்கிழமை வந்து மார்க்கெட் லீவு போன வாரம். ஸோ புதன்கிழமை சம்திங் எடுத்திருந்தேன். நான் எடுக்கும்போது இதோட ப்ரைஸ் வந்து எட்நூற்றி அறுபது ரூபா கிட்ட கிரெடிட் கிடச்சிது பேங்க் நிஃப்டியில். ஸோ இப்போதைக்கு அந்த கிரெடிட் எட்நூற்றி முப்பது ரூபா கிட்ட இருக்குது. ஸோ அப்படின்னா ஒரு லாட்டுக்கு ஒரு முப்பது ரூபா கிட்ட அயன் ஃப்ளைல ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ அப்படின்னா இதில் ஒரு தொண்ணூறு பாயிண்ட் கிட்ட கிடச்சிருக்கு அயன் ஃப்ளைல. ஈவன் கேலண்டரும் அதே மாதிரி தான். ஸோ கேலண்டர் எடுத்தது பார்த்தீங்கன்னா அதே புதன்கிழமை சம்மர் இங்கே தான் எடுத்திருப்பேன். ஸோ ஐநூற்றி இருபத்தி நாலில் எடுத்தோன்னே வச்சுப்போம். ஸோ ஐநூற்றி இருபத்தி நாலில் எடுத்தோம், இப்போ ஐநூற்றி பன்னெண்டில் இருக்குது. இதில் ஒரு பன்னெண்டு ரூபா கிட்ட கேலண்டரில் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ ரெண்டு இதுலேயும் கம்பைன்டு இதில் பார்த்தீங்கன்னாலும் ஓவராலாக ஒரு அங்கே ஒரு முப்பது தொண்ணூறு. ஸோ முப்பதுனா மூணு தொண்ணூறு, இங்கே ஒரு பதினஞ்சுன்னு வச்சுப்போம், பதினஞ்சு ஒரு முப்பதுன்னு வச்சுப்போம். ஏன்னா ரெண்டு இங்கே ரெண்டு லாட்டு. ஸோ அப்படி இப்படி பார்த்தா கூட நூற்றி இருபது பாயிண்ட்ஸ் கிட்ட இப்போதைக்கு பொசிஷன் ப்ராஃபிட்டில் தான் போயிட்டுருக்கு. பொசிஷன் மோஸ்ட்லி நாளைக்கு மார்க்கெட்டு பெருசாக ஏதோ மூவ் ஆகலை அப்படின்னா இதே ப்ரைஸை தக்க வச்சுக்கும். மார்க்கெட் இன்கேஸ் அப்சைடில் மூவ் ஆச்சு அப்படின்னா ப்ராஃபிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் வந்து ஒரு இரநூறு பாயிண்ட்டு கீழே போச்சு அப்படின்னா ப்ராஃபிட்டில் லைட்டாக ஒரு பத்தாயிரரூவா கிட்ட குறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸ்லாம் முந்நூறு பாயிண்ட்ஸ் கீழெல்லாம் போச்சுன்னா அப்படின்னா ப்ராஃபிட்டில் ஒரு முப்பதாயிரரூவா குறையிறதுக்கே வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன் எண்பதாயிரத்துலேருந்து. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தான் இருக்கேன் நாளைக்கு என்ன ஆகுது. மோஸ்ட்லி நாளைக்கு எண்ட் ஆஃப் the டே இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணுருவேன். வேறு எதுவும் பெருசாக ஹோல்டு பண்ணுறதுக்கு யூஸ்வலாக சொல்கிற மாதிரி தான் இந்த பொசிஷனை நான் கடைசி நாள் ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஐவி ஸ்பைக் ஆகி அது கிராஷ் ஆக வாய்ப்பு இருந்தால் ஹோல்டு பண்ணலாம். ஆல்ரெடி ஐவியும் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக பொசிஷனு ஆப்ஷன் பையிங் தான். ஆல்மோஸ்ட்டு மார்க்கெட்டு காமா மூவ்க்கு ஏற்ற மாதிரி இந்த பொசிஷன் மூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீக்லி பை வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் பை ஆல்ரெடி சரியான டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா காலைல இந்த பொசிஷன் எட்நூறுவாய்க்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் பார்க்கும்போது க்ளோசிங்கில் பார்த்தா நானூற்றி தொண்ணூறுவாய்க்கு தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அப்படின்னும் போது இது நல்லா கரைய வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் ரிவர்ஸ் போட்டுருச்சு அப்படின்னா இது ப்ராஃபிட்டை நல்லா தின்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேலண்டர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் கொடுக்கும் யூஸ்வலாகவே. இப்போ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், லைக் ஐநூற்றி முப்பது ரூபாவில் இந்த கிரெடிட்டு மார்க்கெட் ஒரு அப் மூவ் கொடுத்தோடனே நானூறுரூவாய்க்கு போயிருச்சு. ஸோ அப்படின்னா நூற்றி முப்பது ரூபா ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ திரும்பி பார்த்தீங்கன்னா சர்ன்னு கீழே வந்துருச்சு. இன்றைக்கி மார்க்கெட் எங்கேயுமே போகல, நூற்றி இருபது பாயிண்ட் தான் கீழே போச்சு. பட்டு அன்றைக்கி எட்நூறு பாயிண்ட் மேலே ஏறிச்சு. எட்நூறு பாயிண்ட்டு மேலே ஏறி இவ்வளோ தான் ப்ராஃபிட் கொடுத்துச்சு. மார்க்கெட் இன்றைக்கி எங்கேயுமே போகாமையே அந்த ப்ராஃபிட்டை சாப்பிட்டுருச்சு, ஆல்மோஸ்ட் எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டை. ஸோ கேலண்டர் கொஞ்சம் டேஞ்சரான பையன் தான். ஸோ மூவ் இல்லை அப்படின்னா அவன் நம்மளை காலி பண்ணிருவான். ஸோ இப்போதைக்கு நாளைக்கு இவன் ஓரளவுக்கு கீழே போக ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அயன் ஃப்ளை மூணு லாட்டுன்றனால ஓரளவுக்கு தாக்கு பிடிப்பான். பட்டு அவனால் அதுக்கு மேலே தாக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மோஸ்ட்லி நாளைக்கு எண்ட் ஆஃப் the டேயில் க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. ப்ரீமியம்ஸை பொறுத்த வரையும் டீசெண்டான ப்ரீமியம்ஸ் தான். பட் மார்க்கெட் வாலடைலிட்டி கொடுத்துச்சு அப்படின்னா ப்ரீமியம்ஸ் ஸ்பைக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பார்த்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.